Hi friends, welcome to South Indian web channel. Friends, Velankanni வந்தோம்னா ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து பார்க்கணும்னு தோணும், ப்ளஸ் வந்து வாங்கி சாப்பிடணும்னு தோணும்.
எதிர்பார்க்குற
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்கர் ஹோட்டல், இது வந்து எதுக்காக ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பறக்கும் பரோட்டா.
பறக்கும் பரோட்டா.
Velankanni யில் வந்து பரோட்டாவை அப்படி போட்டதும் அப்படியே பறந்து போவோம் அந்த கல்லுக்கு. ஸோ அதான் வந்து பறக்கும் பரோட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Velankanni யில் பறக்கும் பரோட்டா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ யார் வந்தாலும் சரி இந்த பறக்கும், ஆமாம், வாங்கி சாப்பிட்றாங்களோ இல்லையோ ஜஸ்ட் வந்து பார்ப்பாங்க, எப்பட்றா இந்த பரோட்டாவை அவர் அப்படி கேட்ச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இதை எடுக்காம போக மாட்டாங்க.
ஸோ இந்த பாஸ்கர் ஹோட்டல் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து நம்ம அந்த பறக்கும் பரோட்டாவை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம்.
நம்மளும் ட்ரை பண்ண போறோம்.
அதை வந்து நம்ம சாப்பிட்டோம் பார்க்க போகிறோம். வேறு எதுனா அடிஷ்னலாக எதுனா இருந்தாலும் நம்ம சாப்பிட போகிறோம்.
ஆமா, இது மீன் நண்டுலாம் இருக்கு.
இங்கே வந்து சீ ஃபுட்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். ஸோ போகலாமா? ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் வந்து பரோட்டாவை பறக்க விடுவாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சவுண்ட் ஒன்று கொடுக்குறாங்க.
ஆமா, சவுண்ட் வந்துச்சு,
ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடலாமா?
போயிடலாம்.
என்ன நான்சி, உனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்குது, இங்கே சீ ஃபுட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா.
ம், அதான் பாக்குறேன்.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக இங்கே வந்து டிஸ்பிளேலேயே வச்சுருப்பாங்க.
நம்ம
நம்ம எந்த ஃபிஷ் வந்து வேணும்னாலும் அதை வந்து அப்படியே காட்டினோம்னா அதை வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க ஃப்ரெஷ்.
இங்க வந்து யாரா பெரிய பெரிய யாரெல்லாம் இருக்கு.
இங்கே வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து எறா இருக்குது, நண்டு எல்லாமே இருக்குது.
இந்த நண்டு ட்ரை பண்ணுவோம்.
அது கண்ணை நான் பாக்குறேன்.
Channel.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா, அங்கேருந்து தூக்கி போட்டு இங்கே பிடிச்சி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெயை வந்து சும்மா தழும்ப தழும்ப விட்டு நமக்காக பறக்கும் பரோட்டா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து பாருங்க, நல்லா வந்து சக்க சவேல் அப்படியே ரோஸ்ட் ஆகுது. எடுத்துறாங்க. ஓ, இப்போ நமக்கான பரோட்டா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதில் தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அடிக்கிறாங்க. ஓ, இங்கே பாருங்க, என்னதான் எடுத்துன்னு போகிறாங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்காக எடுத்துன்னு போயிட்டார் பரோட்டா. பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தட்டு ஒரு வாழை இலையில வைக்கிறாங்க குருமாவை. வந்துருச்சா உனக்கா?
ஒரே குழம்பு தானே? இந்த மீன் குழம்பு அந்த மாதிரி ஏதாவது தனி ரேட்டா இல்ல?
மீன் குழம்பு தருவீங்களா இதுக்கு? இதுக்கு மீன் குழம்பு கேட்டால் சார் மீன் குழம்பு கொஞ்சம் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பறக்கும் பரோட்டா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெருசாக இருக்குது. நல்லா சாஃப்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறக்கும் பரோட்டா ஒரு 8:30 மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு டைமிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து எப்பயுமேலாம் பரோட்டாவை பறக்க விட்டுற மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பரோட்டா தீர்ந்ததும் திருப்பியும் வந்து ஆரம்பிக்கும் போது தான் வந்து அடிப்பாங்க. நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு இந்த பரோட்டா வந்து போட ஆரம்பிச்சதும் நம்ம வந்து எடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன குழம்பு இது, ஒரு குருமா குழம்பு ஊற்றிருக்காங்க.
இதுல என்னன்னா குருமா குழம்பு பிளஸ் மீன் குழம்பு
ஆக்சுவலாக வந்து மீன் குழம்பு கேட்டாலும் தருவாங்களாம். ஸோ இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் கிடையாது.
ரெண்டுமே இருக்கு.
எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம்.
நல்லா சாஃப்ட் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக இருக்குது. குருமா தொட்டு சாப்பிடுவோம். நல்லா தான் இருக்குல்ல? நல்லா இருக்குது. இந்த பரோட்டா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஹார்டாகவே இல்லை. சில இடத்துல வந்து பரோட்டா வந்து ஹார்டாக இருக்கும்.
ஈஸியா
நம்ம சூடாக இருந்தால் இன்னும் சூப்பர். அதனால தான் இது சூடாக இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து
மீன் குழம்பு
இவங்க மீன் குழம்பு கொடுத்துருக்காங்க. நம்ம இதையும் வந்து பார்க்கலாம்.
உங்களுக்கு வேணுமா? மீன் குழம்பு
ஸோ மீன் குழம்பு வா, சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. இல்லை காரசாரமாக இருக்குது. இந்த மீன் குழம்பு சொல்லணும்னா புளிப்பு இருக்குது, காரசாரமாக இருக்குது.
காரம் மீன் தான் இல்லை.
ஆமாம், மீன் இல்லை, ஆனால் மீன் குழம்பு தான், ஆனால் மீன் இல்லை. ஏன்னா மீன் வந்து வைக்கல. ஏன்னா இது நம்மளுக்கு வந்து கேட்டோம்னா மீன் குழம்பு எடுத்துன்னு வந்து தரணும். பரோட்டா பரோட்டா தொட்டு சாப்பிடணும். சவுண்ட் கேட்டிங்களா? செம்ம ரஷ்ஷு ஆக்சுவலாக. கொஞ்சம் அப்படியே சுற்றி காட்டுறேன்.
இது வந்து கொத்து பரோட்டா சொல்லிடுங்க. சவுண்ட்
இது வந்து கொத்து பரோட்டா சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே வந்து காட்டுறேன், இங்கே பாருங்க கூட்டத்தை பார்த்தீங்கன்னா செம்ம ரஷ்ஷு. கொத்து பரோட்டா ஓடின்னு இருக்குது உள்ள ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இந்த மீன் இது வந்து ஒரு 120. நான் வந்து கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு.
எல்லாம் பாதி பாதி சாப்பிடலாம்.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 120 சொன்னாங்க. 120க்கு இது வந்து ஒர்த்தா அப்படின்றத பார்க்கலாம். நல்லா இது ஃப்ரெஷ்ஷு தான். இது ஆக்சுவலாக வந்து வச்சுருந்தாங்க டிஸ்பிளேல. ஃப்ரெஷ்ஷாக என்னன்னு எங்களுக்கு தெரியல. இல்லை ஒரு வேளை காலையில் வச்சுருப்பாங்களா அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் அப்படிலாம் இல்லை. இது வந்து எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு தான் கிடச்சிருக்கு. ஸோ ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா வந்து ஒரு பெரிய மீன் 120 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒருத்தர். ஏன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்லாம் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும் எப்பயுமே.
ஒர்த்து தான் கொஞ்சம்.
ஏன்னா நம்ம நார்மல் ரேட்டு மாதிரி இருக்காது. டூரிஸ்ட் பிளேஸில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதிகமான இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்மல் ரேட்டு.
இது ஓகே தான்.
இது நல்லாயிருக்கு. இதுதான் வந்து நாங்கள் இப்போ வாங்கியிருக்கிறோம். ஏன்னா நிறைய இன்னும் வந்து வேறு வேறு இதெல்லாம் நாங்கள் போகலான்னு டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதனால கம்மியாக தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னடா இதோட நிறுத்திங்கண்ணா அப்படின்னு டின்னரே இல்லை. நாங்கள் வேறு வேறு போக போகிறோம். ஏன்னா நிறையா வந்து புது புது ஃபுட்டை சாப்பிட போகிறோம். ஏன்னா மீதியை வந்து நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாஸ்கர் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையுமே நல்லா இருக்குது, நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
சீரியஸாக சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே சூப்பர் பரோட்டா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போட்டதும் பிடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு ட்ரைனிங் வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த பரோட்டாவை நம்ம சாப்பிட பார்த்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா ஆமாம், பறக்கும் பரோட்டான்னு அதுக்கு தான் வந்து பேர் அதுக்கு.
பார்க்கறதுக்கும் ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இங்க மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன், மோஸ்ட்லி எங்கேயுமே இல்லை.
ஆமாம் ஆமாம், இதை வந்து பார்த்து உடனே காப்பி அடிக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து மெயின்.
ஃபர்ஸ்ட் இது. ஆமா,
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டதில் மீனும் வந்து நல்லா இருக்கு.
இந்த டூரிசம் பிளேஸு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் வந்து ரேட்டு கூட தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து நார்மல் ரேட்டுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 80 ருபீஸ்.
நம்ம சாப்பிட்டது வந்து வேற 120.
ஆமாம், நான் சாப்பிட்டது வந்து 100 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். 120, 120, 120 அது பரவாயில்ல. ஆனால் பெரிய மீன், மசாலாலாம் நல்லா போட்டு பக்காவாக கொடுத்தாங்க.
நல்லா ஊறி இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு.
நம்ம ஆக்சுவலாக அது 3 பேருக்குமே 4 பேருக்குமே கரெக்டாக இருந்தது இல்லை அது. ஸோ அது நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த பாஸ்கர் ஹோட்டல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக வந்து Velankanni வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ண மறக்கவே கூடாது. ஏன்னா Velankanni போயிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருமே சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பறக்கும் பரோட்டா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
கேட்க ஆரம்பிச்சது. ஆமா, பறக்கும் பரோட்டா போயிருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கர் ஹோட்டலில் தான் இது, வேற எங்கேயுமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக சூப்பரான ஒரு பரோட்டா. அது வந்து அது ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்குது.
முக்கியமானனா அந்த பரோட்டாக்கு குருமா பிளஸ் மீன் குழம்பும் வேற தராங்க.
இல்லை, ஆமாம், குருமா தராங்க. எனக்கு தெரிஞ்சு குருமா வந்து குருமாவை விட மீன் குழம்பு வந்து நல்லா இருந்தது, செம்மையாக இருந்தது.
மீன் குழம்பு சூப்பரா இருக்கு.
எனக்கு வந்து நான் மீன் குழம்பு வச்சு தான் தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்குலாம் நீங்கள் வந்தீங்கன்னா மீன் குழம்பு கேளுங்க, அது வந்து ஃப்ரீ தான், காசுலாம் எக்ஸ்ட்ரா காசுலாம் கிடையாது.
ஆமா, நார்மல். ஆமா, குருமா மாதிரி தான் அதுவும் ஊத்துவாங்க.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இந்த பரோட்டாக்கு எனக்கு மீன் குழம்பு தான் செட் ஆச்சு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
குருமா சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா எக்ஸ்ட்ராடினரி, தொட்டுக்க மீன் குழம்பு இன்னும் சூப்பரு.
சூப்பர்.
ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாத ஒரு இடம் பார்த்தீங்கன்னா Velankanni யில் பாஸ்கர் ஹோட்டல். கண்டிப்பாக நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். தொடர்ந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்க. Velankanni யில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. பாய்.